மானுட வாழ்விற்கு நெறிகாட்டும் ஒளியேற்றும் பாலன் பிறப்பு.
திருவருகை காலம் என்பது ஒரு வருகையை எதிர்பார்த்திருக்கின்ற காலம். வெள்ளை நிற மெழுகுவர்த்தியை நாங்கள் பார்க்கின்றோம். வெள்ளை நிற மெழுகுவர்த்தி அது கிறிஸ்துவை குறித்து நிற்கின்றது. அதற்கு இன்னும் ஒரு பெயர் இருக்கின்றது, பெத்லஹேம் மெழுகுவர்த்தி என்றும் சொல்லுவார்கள். யோவான் நற்செய்தியாளர் சொல்லுவார், அனைத்தும் அவராலேயே உண்டாயின, உண்டாகின அனைத்தும் அவரால் அன்றி உண்டாக்கப்படவில்லை. இந்த வளையம் எதை குறித்து நிற்கின்றது என்பதை நாங்கள் பார்ப்போம். அதற்கு ஆழமான அர்த்தம் இருக்கின்றது. முடிவில்லா வாழ்வையும், இறைவனுடைய முடிவில்லா அன்பையும், இறைவனுடைய முடிவில்லாத இரக்கத்தையும் எங்களுக்கு எடுத்து சொல்லுகின்றது. மனித உறவை வளருங்கள். இயேசு கிறிஸ்து எங்களோடு ஒருவராக இந்த உலகத்திலே வாழ்ந்தது போல நாங்களும் ஒருவர் ஒருவரோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
நத்தார் தின சிறப்பு நிகழ்ச்சி உங்கள் ibc tamil தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.